கோயிலுக்கு பணம் யார் கொடுக்குறாங்க? என் கோயிலுக்கு பணம் கொடுக்குறதுல ரொம்ப பெரிய பணக்காரங்க கொடுக்குறாங்களா? நீங்கள் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போய் பாருங்க, சுற்று வட்டாரத்திலிருந்து வர்ற ஏழை எளியவர்கள் நிறைய பேர் வந்து அவங்களால முடிஞ்சதை உண்டியலில் போடுறாங்க.
ம். ம்.
இப்போ இவர் வந்து யாரு?
ம்.
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில தான் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருந்து கோயில் எல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு. சரி, அப்படி அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருந்து கோயில் எடுத்துட்டா யார் கண்ட்ரோலுக்கு போகும்? நான் கேட்கிறேன், அந்த கோயிலை வழிபட வர்றவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்க? ப்ரொபோர்ஷனேட்டை நீங்க ட்ரஸ்டி ஃபார்ம் பண்ணீங்கன்னா கோயிலை வழிபட வர்ற ஏழை எளிய மக்கள் இருந்து தான் 75% ட்ரஸ்டி வரணும். அப்படி வைக்க போறீங்களா? விசிகா எப்படியாவது வராதான்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு இவர் வந்து பதில் கொடுத்துக்கிட்டே இருக்காரு திருமாவளவன்.
ஓகே. ம்.
இப்போ விசிகா பற்றி கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாங்க, அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவர் அது பதில் சொன்னார், ஏன் எனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு பேசுங்களேன், ஏன் அதிகாரம் இல்லாத துணை முதலமைச்சர்?
ம்.
பல பேருக்கு தெரியாத deputy prime minister, deputy chief மினிஸ்டர்லாம் designation தான்.
ம்.
அவங்களுடைய அதிகாரங்கள் என்ன? ஒரு கேபினட் மினிஸ்டருக்கு என்ன அதிகாரமோ அது மட்டும்தான் அவங்களுக்கு உண்டு. அதிமுக எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, தனித்த பெரும்பான்மையுடன் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ம்.
சரி, அப்படி சொல்லிட்டு ஏன் இன்னும் சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? அதே நீங்க தனித்த பெரும்பான்மையில் வெற்றி பெறுவீங்கல்ல, தனியா நின்று நிக்க வேண்டியதானே? திமுகவை பார்த்து மாறி மாறி கேள்வி கேட்குறீங்க, தனியா நிற்க வேண்டியதானே, தனியா நிற்க வேண்டியதானே. அப்ப நீங்களும் அது மாதிரி தனியா நிற்க வேண்டியதானே? அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கூட்டணி இல்லாமல் நாங்கள் தனியாக நிற்போம்னு ஸ்டாலின் என்னைக்குமே சொல்லலை. இல்லை, இந்த பாமக வந்து பெரிய பெரிய டிஸ்டர்பிங் ஃபேக்டரா, மற்ற கட்சிகளுக்கும் பெரிய தொந்தரவு கொடுக்குற ஒரு ஃபேக்டரா இப்போ ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஒரே கட்சியா இருந்தாங்கன்னா அதிமுக கூட்டணியில் சேருவாங்க, அல்லது பிஜேபி தனியாக இருந்திருந்தா இன்னைக்கு சேர்ந்துருக்காங்க, தனியாகவும் போக முடியும், நாளைக்கு சொல்ல முடியாது அரசியல் என்ன நடக்கும். ஒரு ஷோவுக்காக இல்லை, இந்த ஷோவும் தேவை. அந்த அவர் பண்ணதுல ஷோவும் இருந்தது, ஆனால் ஷோ மட்டும் இல்லை அதுல வந்து. ஆனா விஜய் வந்து அது மாதிரி இருப்பாருங்கிறதுக்கான அறிகுறி இது வரைக்கும் எனக்கு தெரியல. இனிமே இருப்பாரா? பொதுக்கூட்டத்துக்கு போகும்போது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்பயே வந்து அவர் வந்து வரும்பொழுதெல்லாம் துபாயிலிருந்து ஆளுங்களை கூட்டு வர்றாரு கூட்டத்தை மேனேஜ் பண்றதுக்கு. ஏன் இவர் ஆனால் எம்ஜிஆர் அப்படி கூப்பிடலையே.
ETamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி மற்றும் அரசியல் விமர்சகர் திரு பாலச்சந்திரன் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ஸ்டாலின். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார். சார், திமுக பார்த்தீங்கன்னா 200 பிளஸ் தொகுதிகளுக்கு மேல நாங்க வந்து அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா 210 தொகுதியை வந்து நாங்க வந்து அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. திமுக ஒரே அணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவும் மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் அப்படிங்கிற ஒரு பேர்ல பார்த்தீங்கன்னா இபிஎஸ் சுற்றுப்பயணம் மேற்கொள். இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இந்த பாருங்க, இது தேர்தல் வருஷம். எல்லா அரசியல் கட்சிகளுமே தேர்தல் எதிர்நோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
Okay sir.
எல்லாரும் தேர்தல் எதிர்நோக்குவாங்க. தேர்தலுக்கு தகுந்தபடி வியூகங்கள் அமைப்பாங்க.
ம்.
அதனால அவங்கவுங்க வியூகத்தை அவங்கவுங்க அமைக்கிறாங்க. இது ரொம்ப நேச்சுரல்.
ஓ.
இதுல எந்த விசித்திரமான விஷயத்தையும் நான் பார்க்கல.
ம்.
இவங்க சொல்றது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டியது மக்கள்.
ஓகே.
அதுக்கு தகுந்தபடி ஓட்டு போட வேண்டியது அவர்களுடைய கடமை.
ஓகே.
பார்ப்போம் என்ன செய்யறாங்க.
ம். Okay sir. அதே நேரத்துல நேத்து வந்து பார்த்தீங்கன்னா, கோவையில சுற்றுப்பயணத்தின் போது இபிஎஸ் வந்து ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா, இங்க பேச்சு பொருளா அது என்னன்னா, கோவில் பணத்தை வைத்து, கோவில் நிதியை வைத்து நீங்க வந்து கல்லூரி கட்டுறீங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் பண்றாரு. இத எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இது எந்த விதத்துல நியாயம் இல்லை? கோயிலுக்கு பணம் யார் கொடுக்குறாங்க? என் கோயிலுக்கு பணம் கொடுக்குறதுல ரொம்ப பெரிய பணக்காரங்க கொடுக்குறாங்களா? நீங்க சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போய் பாருங்க, சுத்து வட்டாரத்திலிருந்து வர்ற ஏழை எளியவர்கள் நிறைய பேர் வந்து அவங்களால முடிஞ்சதை உண்டியல போடுறாங்க.
ம். ம்.
இப்ப இவர் வந்து யாரு?
ம்.
கடவுள் வந்து எல்லோருக்கும் பொதுவானவர்.
ம்.
மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த மக்களுக்கு யார் தன்னை இறைவனாக மதித்து தனக்கு மரியாதை செய்கின்றார்களோ, தனக்கு தட்சிணை தருகின்றார்களோ, அவருடைய நலனுக்குன்னு சொல்லிட்டு கடவுள் வந்து செலவழிக்கணும்னு தான் நினைப்பார். அப்ப இவர் வந்து இதை வந்து கோயில்ல இருந்து கல்லூரி கட்டுறது என்ன பிரைவேட் காலேஜா கட்டினாங்க? அதனால இது வந்து முழுக்க முழுக்க இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் வந்து அதிமுகல வந்து நாங்க வந்து அடியொற்றி விட மாட்டோம், பாஜகவுக்கு அடியொற்றி விட மாட்டோங்கிறாங்க. இது அப்படியே அடியொற்றின செயலா தான் தெரியுது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில தான் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருந்து கோயில் எல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு. சரி, அப்படி அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருந்து கோயில் எடுத்துட்டா யார் கண்ட்ரோலுக்கு போகும்? நான் கேட்கிறேன், அந்த கோயிலை வழிபட வர்றவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்க? ப்ரொபோர்ஷனேட்டா நீங்க ட்ரஸ்டி ஃபார்ம் பண்ணீங்கன்னா கோயிலை வழிபட வர்ற ஏழை எளிய மக்கள் இருந்து தான் 75% ட்ரஸ்டி வரணும். அப்படி வைக்க போறீங்களா? அப்படி வைக்காம கோயில் தர்மகர்த்தாவும் கோயில் பூஜாரியும் சேர்ந்து சில கோயில்கள் இதுக்கு முன்னாடி கொள்ளையடிச்சாங்க அப்படின்லாம் சொல்லி செய்தி வந்ததுனால தானே பழுத்த பக்திமான்களாக இருந்த நீதி கட்சியை சேர்ந்தவங்க தானே இதை முதல்ல கொண்டு வந்தாங்க அறநிலைத்துறையை.
ஆமா.
அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இல்லையே. அதுல நீதி கட்சியுடைய தலைவராக பி.டி. ராஜன் இருந்தார். இன்னைக்கு நம்ம இவர் ஐடி மினிஸ்டர் இருக்காரு, பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தார் பிடிஆர் பழனிவேல் ராஜன். அவருடைய தாத்தா. அவர் எப்படிப்பட்ட பக்திமான், அவருடைய பக்தி எந்த அளவிற்கு போற்றப்பட்டதுன்னா, இதுல வந்து ஐயப்பன் கோயில்ல வந்து சிலை சிதிலம் அடைஞ்சிருச்சு, புது சிலை வைக்கணும். அப்ப புது சிலையை கொண்டு வந்து வச்சு அப்ப பழைய சிலையில தான் ஐயப்பனுடைய புனிதம் இருந்ததுன்னு சொல்லிடுவாங்களே அப்படின்லாம் சில பயம் வந்தபோது எல்லாரும் என்ன சொன்னாங்க, நீங்க மதுரைக்கு போய் பி.டி. ராஜன் தலைமையில அந்த புது சிலையை வந்து நீங்க வந்து ஊர்வலமா எடுத்துட்டு வாங்க, அவர் இதுல இருக்காருன்னு பேர் வந்தா யாரும் எந்த பேச்சும் பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் பக்திமான். அங்க இருந்த எல்லாருமே அப்படித்தான், பெரியவங்க எல்லாருமே, நீதி கட்சி பெரியவங்க எல்லாருமே அவங்க தான் இந்த மாதிரி வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இதுல வந்து அறநிலைத்துறையில வந்து தப்பே நடக்காதா? நிச்சயமா நடக்கும், எங்கேயுமே தப்பு நடக்கும். ஆனா அறநிலைத்துறையில் நடக்கின்ற தவறுகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். நம்மளாம் விமர்சிப்போம்.
ஆனா இது பிரைவேட் செக்டர்னு போய் அங்க வந்து ரெண்டு தர்மகர்த்தா, ஒரு தர்மகர்த்தா, ஒரு பூஜாரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு யாருக்குமே தெரியலன்னா எங்க இருந்து கோயில்ல என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அப்படி கேட்டாங்க. அப்ப இந்த பணம் எல்லாம் வந்து கோயில்ல வந்து பணமெல்லாம் வர வர என்ன கோயில்ல வந்து சரி நீங்க இது வந்து கருட சேவை செய்யணும்னு சொல்லி கருட சேவை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, அல்லது தங்கத்தேர் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இது எல்லாமே வந்து இறைவனுக்கு கொடு. இறைவன் இந்த மரியாதை எதிர்பார்க்கிறாரா அப்படிங்கிறது வந்து வேற விஷயம். இறைவன் வந்து யார்ட்டையும் சொன்னதா தெரியல, எனக்கு தங்கத்தேர் செஞ்சு வையே, எனக்கு வந்து இது தங்க கவசம் பண்ணு, வெள்ளி கவசம் பண்ணு, அவர் சொன்னதா தெரியல. ஆனா இவங்களுடைய ஒரு பக்தி பெருக்கில் செய்யறாங்கன்னு சொல்லி நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதுக்கு மேலே எக்ஸஸ் பணம் இருக்குல்ல, அது என்ன பண்ண போறீங்க? அந்த எக்ஸஸ் பணத்தை மக்கள் நலனுக்காக செலவழிச்சா தானே இறைவனை சந்தோஷப்படுத்துறது. அதனால இபிஎஸ் இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேரை வச்சுக்கிட்டு இவர் இப்படி பேசியிருக்கிறது வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கு. இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
Okay sir. Sir, அடுத்து அதிமுக கூட்டணியில அம்மா முன்னேற்ற கழகத்தை பத்தி எதுவும் பேசுறது இல்ல. டிடிவி தினகரனை பத்தியும் எதுவும் பேசுறது இல்ல. சசிகலா பத்தி எதுவும் பேசுறது இல்ல. அதே நேரத்துல சிபிஎம் பத்தி ரொம்ப பாராட்டி பேசுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சிபிஎம் வந்து கூட்டணியில இழுக்கிற மாரியும் பேசுறாங்க. அதே நேரத்துல பிஜேபி இருக்க ஒரு கட்சி கூட சிபிஎம் வந்து கூட்டணிக்கு வருவாங்களா?
சிபிஎம் இல்ல, சிபிஎம் பத்தி ஒரு குறை சொல்லி பேசியிருக்காரு, முத்தரசனை பத்தியும் குறை சொல்லி பேசியிருக்காரு.
ஆ. ம்.
விசிகா எப்படியாவது வராதான்னு சொல்லி பாக்குறாங்க. அதுக்கு இவர் வந்து பதில் கொடுத்துக்கிட்டே இருக்காரு திருமாவளவன்.
ஓகே. ம்.
இப்போ விசிகா பத்தி கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாங்க, அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவர் அதுக்கு பதில் சொன்னார், ஏன் எனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு பேசுங்களேன், ஏன் அதிகாரம் இல்லாத துணை முதலமைச்சர்?
ம்.
பல பேருக்கு தெரியாது, deputy prime minister, deputy chief மினிஸ்டர்லாம் designation தான்.
ம்.
அவங்களுடைய அதிகாரங்கள் என்ன, ஒரு கேபினட் மினிஸ்டருக்கு என்ன அதிகாரமோ அது மட்டும்தான் அவங்களுக்கு உண்டு, வேற எந்த அதிகாரமும் கிடையாது. இவர் வந்து முதல்வர் வந்து அமைச்சரவைக்கு தலைமை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாருன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, அல்லது உடல்நலம் இல்லாமல் இருக்காரு, அந்நேரம் அமைச்சரவை கூட்டம் நடத்தணும்னா அந்நேரம் வந்து சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் வந்து அமைச்சரவை கூட்டத்துக்கு தலைமை தாங்குவார். எம்ஜிஆருக்கு உடல்நலம் இல்லாமல் இருந்தபோது நெடுஞ்செழியன் தலைமை தாங்கினார். Nedunchezhiyan deputy chief minister. Deputy chief மினிஸ்டர்ங்கிற பேருக்கு வந்து எந்த விதமான அது ஒரு டெசிக்னேஷன், அவ்வளவுதான்.
Okay sir.
நல்லா உணர்ந்துதான் இவர் சொல்றாரு திரும்ப. அதை நான் deputy CM deputy CM deputy CM சொல்றீங்களே, கேட்கறது கேட்கறீங்க, சிஎம்னு கேட்க வேண்டியதானே, இப்படி எல்லாம் பிளவு ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
அதனால வந்து இவங்களுக்கு திரும்ப திரும்ப இவர் என்ன சொல்றாரு, இது அதிமுக எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, தனித்த பெரும்பான்மையுடன் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ம்.
சரி, அப்படி சொல்லிட்டு ஏன் இன்னும் சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? அதே நீங்க தனித்த பெரும்பான்மையில் வெற்றி பெறுவீங்கல்ல, தனியா நின்று நிக்க வேண்டியதானே? திமுகவை பார்த்து மாறி மாறி கேள்வி கேட்குறீங்க, தனியா நிக்க வேண்டியதானே, தனியா நிக்க வேண்டியதானே. அப்ப நீங்களும் அது மாதிரி தனியா நிக்க வேண்டியதானே? அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கூட்டணி இல்லாமல் நாங்கள் தனியாக நிற்போம்னு ஸ்டாலின் என்னைக்குமே சொல்லல. அவர் கூட்டணியுடைய பலம் இருக்கு, ஒத்த மனப்பான்மை உள்ள அரசியல் கட்சிகள் கூட்டாக சேர்ந்தால் மக்கள் அந்த கூட்டணியை நம்புவார்கள் அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
இவர் ஒரு பக்கம் வந்து தனித்து நின்று வெற்றி பெறுவோம்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் வந்து இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்கு வருங்கிறாரு.
ம்.
இதைத்தான் நான் கான்ட்ரடிக்ஷனா பார்க்கிறேன். திரு இபிஎஸ் அவர்களுடைய வார்த்தைகளில் ஒருமித்த கருத்து வெளிப்படவில்லை.
ம்.
கான்ட்ரடிக்டரி ஒப்பீனியன்ஸ் are coming, மாறுபட்ட கருத்துக்கள் வருகின்றன. அதைத்தான் சொல்லுவேன்.
ம். Okay sir. Sir அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, அம்மா முன்னேற்ற கழகத்தையும் அவர் கூப்பிட மாட்டேன்றார்ல சார். அத பத்தி எந்த இடத்துலயும் குறிப்பிட்டு பேச மாட்டேன்.
அவருக்கு வந்து அம்மா முன்னேற்ற இந்த பாருங்க, அவருக்கு ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா நம்முடைய தலைமை பதவிக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு நிறைய வந்து அதிமுகக்குள்ளேயே அதிருப்தியாளர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களை சேர்க்கிற யூனிஃபைங் ஃபோர்ஸ் ஒண்ணு கிடையாது. அதிமுகவுக்குள்ள சசிகலா வந்துட்டாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு யூனிஃபைங் ஃபோர்ஸா சசிகலா மாற முடியும். தினகரன் அந்த அளவுக்கு மாறுவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு பெரிய ரேலியிங் ஃபோர்ஸா வருவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஓ!
சசிகலா அத்தனை வருஷம் ஜெயலலிதா கூட இருந்ததுனால அவங்ககிட்ட பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க இன்னைக்கு உள்ள. ஏன் இபிஎஸ்ஸே அவங்ககிட்ட பலனடைந்தவர் தான். அதனால அதுல பல பேர் இவர் மேல அதிருப்தியா இருந்தாங்கன்னா அவங்க பக்கம் போக முடியும். அதனால அவருக்கு வந்து தன்னுடைய தலைமை பதவியை எந்த விதமான சீரியஸான போட்டியும் இல்லாமல் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த 3 பேரும் வரக்கூடாது. ஓபிஎஸும் வரக்கூடாது, தினகரனும் வரக்கூடாது, சசிகலாவும் வரக்கூடாது. அதனாலதான் அவங்கள பத்தி பேசாம.
Okay sir, okay sir. Sir அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, திமுக கட்சியிலயுமே ஒரு சில சலசலப்பு இருக்குல்ல சார். மதுரையில பார்த்தீங்கன்னா, பிடிஆர் குரூப்பும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மூர்த்தியோட ஒரு குரூப்புக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன சலசலப்பு இருக்க மாரி இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா, மண்டல் தலைவர்களோட போஸ்டிங்லாம் ராஜினாமா பண்ண சொல்லி ஸ்டாலின் சொன்னதா பார்க்குறாரு. இத எப்படி சார் நீங்க பார்க்குறீங்க?
இந்த பாருங்க, எல்லா கட்சியிலையுமே வந்து சலசலப்பு இருக்கு. விசிகாவில் இருக்க சலசலப்பு நமக்கு தெரியாது, கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள சலசலப்பு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் எல்லா கட்சியிலையுமே வந்து சலசலப்பு இருக்கும். எதை நீங்க பார்க்கணும்னா அதிமுகவில் உள்ள சலசலப்பு வந்து தலைமைக்கு எதிரான சலசலப்பு. செங்கோட்டையன் வர்றாருன்னா அவர் வந்து அடுத்த தலைவராக ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான முயற்சி நடக்குது. ஆனா திமுகவில் அப்படி ஸ்டாலினுக்கு எதிராக இன்னொரு தலைவருங்கிற சலசலப்பு வரவே இல்லை. வர்ற சலசலப்புலாம் உள்ளூர் லெவலில் அவங்களுக்குள்ள வந்து போட்டி போறாம அது இருக்கத்தான் செய்யும். போட்டி இருக்கிறது நல்லதுதான். அது இவர் வந்து தலைவருங்கிற முறையில் இவர் ரிசால்வ் பண்ணிக்கணும். அது அவருடைய பொறுப்பு, அவருடைய தலைவலி.
ம். Okay sir. Sir அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, திமுக அணியில பார்த்தீங்கன்னா, மதிமுக வந்து இரட்டை இலக்கத்துல வந்து எங்களுக்கு தொகுதி வேணும். நாங்க போட்டியிடுறதுக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்தபடியா விசிகா கேட்கிறதும் இருக்காங்க. காங்கிரஸ் கேட்கிறதாவும் இருக்காங்க. இது எப்படி சார் வந்து ஸ்டாலின் சமாளிப்பார்ன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மதிமுக ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்கள் இரட்டை இலக்கு கேட்கவே இல்லைன்ட்டாங்க. நிர்வாக குழு தீர்மானமே போட்டாங்க, நாங்கள் அப்படி இல்லை, எங்களுக்கு என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு மதிமுக வந்து முந்தி இருந்த வலிமையோடு இல்லைங்கிறது இவருக்கு தெரியும், வைகோவுக்கு தெரியும்.
ம். ஓகே.
இதுக்குள்ளேயே மதிமுகவுக்குள்ளேயே பிளவுகள் இல்லாமல் இருக்கணும். மல்லை சத்யாவுக்கும் துரைக்கும் வந்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
அது இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது ரொம்ப அதிகமாக கேட்கும். கேட்டால் அவருக்கு இன்னைக்கு 2% இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. அவருடைய வாக்கு வங்கி வந்து 2% இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் அந்த 2%ம் முக்கியம்தான் ஒரு தேர்தலில் வந்து.
ம். ம்.
ஏன்னா பல சமயங்களில் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கும் செகண்ட் கேண்டிடேட்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் மொத்த வாக்காளர்களில் 2% கூட இருக்காது.
ம். ம்.
அதனால அந்த 2% முக்கியம்தான். ஆனால் அதே சமயம் அவங்களுடைய வலிமைக்கு தகுந்த அளவு தான் அவங்க கேட்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஸ்டாலின் தெளிவாக இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் இல்லாத குறையா முன்னாள் மதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் திமுக வரணும்னு சொன்னபோது சரி வாங்கன்ட்டார்.
ம். ம். ம்.
இதுக்கு முன்னாடி அப்படி சொன்னதில்லை.
ம்.
இப்ப இவங்க வந்து விசிகா கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருமே கேட்கத்தான் செய்வாங்க. எல்லாருக்குமே வந்து அரசியல வளரணும்னு சொல்லி ஸ்பேஸ் இன்னும் வேணும் அப்படின்னு ஆசை இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அது வந்து அவங்களுக்குள்ள பேசி சமாதானம் பண்ணி தீர்த்துக்கணுங்கிறது அவங்களுடைய பொறுப்பு. என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
Okay sir. அடுத்து விசிகாவோட அந்த அதிகமா தொகுதி கேட்பேன் அப்படிங்கிற மாரி, சிபிஎம்மும் அதிகமா தொகுதி கேட்போம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அது எப்படி சார்?
இல்லை, அதுதான் சொல்றேன் நான். அவங்க கேட்கத்தான் செய்வாங்க.
Okay.
கேட்கறது அவங்களுடைய உரிமை. எங்களுடைய Proportionate to our strength நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
Okay sir.
இவங்க வந்து உங்களுடைய ப்ரொபோர்ஷனேட் ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்தபடி கொடுக்குறோம், இதுதான் காரணம் நாங்கள் கொடுக்கறதுக்குன்னு இவங்க சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டு பேரும் பேசி இந்த விஷயத்தை வந்து தீர்த்துக்கணும்.
ம். ம். Okay sir. Sir, அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, பாமகல பார்த்தீங்கன்னா, பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா? அப்பாவுக்கும் மகனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அன்புமணி ஒரு கருத்தியல் சொல்றாரு. ராமதாஸ் ஒரு கருத்து சொல்றாரு. இவரு அன்புமணி வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, தனியா போற மாரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ராமதாஸ் வந்து டிஎம்கே கூட கூட்டணி வைக்கிற மாரி ஒரு கருத்து வருது. அத எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த பாமக வந்து பெரிய பெரிய டிஸ்டர்பிங் ஃபேக்டரா, மற்ற கட்சிகளுக்கும் பெரிய தொந்தரவு கொடுக்குற ஒரு ஃபேக்டரா இப்போ ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஒரே கட்சியா இருந்தாங்கன்னா அதிமுக கூட்டணியில் சேருவாங்க, அல்லது பிஜேபி தனியாக இருந்திருந்தா, இன்னைக்கு சேர்ந்துருக்காங்க, தனியாகவும் போக முடியும், நாளைக்கு சொல்ல முடியாது அரசியல் என்ன நடக்கும்னு. பிஜேபி கூட்டணி கூட சேருவாங்க அல்லது திமுக கூட்டணி கூட சேருவாங்க. இன்னைக்கு ரெண்டு குழுக்கள் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஃபார்வர்ட் பிளாக்னு இதுல நேதாஜி ஆரம்பிச்ச ஒரு கட்சி, அதுல முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து நேதாஜி கூட இருந்ததுனால மேற்கு வங்கத்துக்கு அடுத்து வலிமையாக அது எங்கேயாவது இருந்ததுன்னா அது தமிழ்நாட்டில் தான். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எப்பயுமே ஃபார்வர்ட் பிளாக்ல வந்து ரெண்டு ஃபார்வர்ட் பிளாக் இருக்கும். இவருடைய அணி ஒன்று, அவருடைய அணி ஒன்று. ஒருத்தங்க திமுக அணியில் இருப்பாங்க, இன்னொருத்தங்க அதிமுக அணியில் இருப்பாங்க. அது மாதிரியே வழக்கமாக பல பல காலமாக நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இவங்க அது மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அன்புமணி வந்து ஏடிஎம்கே கூட இருக்கணும்னு சொல்லி, அவர் பிஜேபி அணியில இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவார். ஏன்னா அவருக்கு பொலிட்டிக்கல் அம்பிஷன் இருக்கு. பிஜேபி மத்தியில வந்து ஆளும் மத்தியில அமைச்சராக இருந்திருக்காரு, திறமையான அமைச்சர் என்று பெயர் எடுத்தவர். அவர் வந்து WHOலாம் அவருடைய செயல்களை வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த ஆன்டி ஸ்மோக்கிங் இதிலெல்லாம் அவர் எடுத்த முயற்சி வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த 108 ஆம்புலன்ஸ் வந்து அவருடைய இனிஷியேட்டிவ். அதுவும் நல்ல காரியங்கள் நடத்தியிருக்காரு. திரும்பவும் அவருக்கு ஆசை இருக்கும் மத்திய அமைச்சர் ஆகணும். இன்னைக்கு மத்திய அமைச்சர் ஆகணும்னா பிஜேபியோட தான் இருக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னா அவர் பிஜேபியோட தான் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவார். ராமதாஸ் ஐயா வந்து ஸ்டேட்ல பிரசன்ஸ் இல்லாம நம்ம வந்து இப்போ பிஜேபி கூட்டணி சேர்ந்தோம் நமக்கு ஒரு சீட்டு கூட இல்லாத நிலைமை ஏற்படலாம் அப்படின்னு ராமதாஸ் ஐயா நினைக்கலாம். அதனால அவர் வந்து மாநிலத்துல நம்ம கையில வந்து 4 எம்எல்ஏ இருந்தால் ஒழிய, மினிமம் 4, 8, 12 என்ன இருந்தாலும் சரி இருந்தால் ஒழிய நமக்கு ஸ்டேட் பிரசன்ஸ் இல்லைன்னா கட்சியுடைய பிரசன்ஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்னு அவர் நினைக்கலாம். அப்போ இந்த ரெண்டு எண்ணங்களுக்கு இடையில வந்து மாறுபாடு இருக்குங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி குழுக்களா இப்ப பிரிஞ்சிட்டதுனால ஒருத்தர் வந்து டிஎம்கே பக்கம் போகணும்னு சொல்லி சொல்றாரு ஐயா வந்துன்னு சொல்லி நியூஸ் வருது. அன்புமணி வந்து பிஜேபி ஏடிஎம்கே பக்கம் போகணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு நியூஸ் வருது. இது இவங்களை மட்டும் பாதிக்கிறது இல்லை. இப்ப டிஎம்கே பக்கம் வரணும்னு சொல்லிட்டு ராமதாஸ் ஐயா சொன்னாருன்னா அதை விசிகே எப்படி எடுத்துக்கணும்னு நமக்கு தெரியாது. அதனால திமுக கூட்டணிக்கு வந்து இந்த பாமகவுடைய பிளவு வந்து திமுக கூட்டணிக்கும் வந்து சில கவலைகளை கொடுத்திருக்கிறதுங்கிறது தான் உண்மை.
சார், அப்ப திமுக கூட வந்து பாமக வந்தா, இது விசிகாவுக்கு ஒரு பெரிய இதா இருக்காதா சார்? பெரிய ஒரு பிரச்சனையா வராதா?
அதுதான் சொன்னேன் இப்ப. அதுதான் இப்ப சொன்னேன் நான். அது விசிகாவுக்கு கவலை தரக்கூடியதாக இருக்கிறது. அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? ஏன்னா அவங்க எல்லாருமே சரி, ராமதாஸ் ஐயா, இவர் திருமாவளவன் ரெண்டு பேருமே வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க.
ம்.
ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி இல்லாம போயிடுச்சு. முடியல, அவங்களால சேர்ந்து இருக்க முடியல.
அதனால தனித்தனியாக பிரிஞ்சு தான் இருக்க முடியுங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேரும் ஓரணியில வர்றது எந்த அளவுக்கு சரியா இருக்குங்கிறது எனக்கு தெரியாது.
Okay sir. Sir அடுத்து டிவிகே பார்த்தீங்கன்னா, செப்டம்பருக்கு மேல பார்த்தீங்கன்னா, சுற்றுப்பயணத்த அவங்களும் மேற்கொள்றதா இருக்காங்க. பிரச்சாரம் பத்தியெல்லாம் அரசியல்ல தீவிரமா இறங்க போறதா அவர் தலைவர் சொல்றாரு. அதுவும் இல்லாம 3ஆம் அணியா நாங்க தான் இருக்க போறோம். அதே மாரி டிவிகேவோட முதலமைச்சர் வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் தான் அப்படிங்கிற மாரி வந்து அவர் ஸ்டேட்மெண்ட் வந்து மேடையில சொல்றாரு. அத எப்படி சார் பார்க்குறீங்க?
He is untested. இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து சோதனைகளை எதிர்கொள்ளல. தேர்தல்னு வந்தால் இந்த இளைய மாணவர்கிட்ட இருந்து 18 வயசுக்கு மேலே ஓட்டுரிமை வந்ததுனால மாணவர்கள்ட்டே பல பேருக்கு இன்னைக்கு வாக்குரிமை இருக்கு.
ம்.
அவங்ககிட்ட இவருக்கு வந்து சப்போர்ட் இருக்கு. அவங்க வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு கூட்டமா இருப்பாங்க. இந்த மாதிரி கூட்டம் எல்லாரையும் பார்த்துட்டும் இவரையும் தான் பார்ப்போமே நினைக்கிற சில பேர் இருக்காங்க.
ம்.
ஆனா இவர் நினைக்கிற மாதிரியோ அல்லது தமிழருவி மணியன் சொல்ற மாதிரியோ இவருக்கு 25% வாக்கு இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. அப்புறம் இவர் வந்து எம்ஜிஆர் வந்து அந்த வயசுல அவருக்கு வந்து 72ல அவர் வந்து பதவி விட்டு நீக்கினாங்க. அஃபிஷியலாக அவர் டேட் ஆஃப் பர்த் வந்து 1917. அந்நேரம் வந்து அவருக்கு வந்து 55 வயசு. 55 வயசுல அயராம உழைச்சார். எத்தனையோ பொதுக்கூட்டங்களுக்கு போனார். இவர் ஏன்னா அவர் அடிப்படையில் வந்து எம்ஜிஆர் வந்து என்னன்னா ஒரு ஏழ்மை குடும்பத்திலேருந்து வந்தவர். எங்க போனாலும் அவருக்கு இவங்க இந்த மாவட்ட செயலாளர் இல்லை ஒன்றிய செயலாளர் அவங்க வீட்டுல இருந்து பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வருவாங்க அவருக்கு. அவங்களுக்கு ஒரு பெருமை, தலைவருக்கு நம்ம வீட்டுல இருந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தோன்னு. கொஞ்சம் கூட தயங்க மாட்டார். இப்பதான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்பதான் சாப்பிட்டுருப்பாரு. சரி கொண்டு வந்திருக்கா கொடுப்பா அப்படின்னு அதையும் சாப்பிடுவார். எந்த ஒரு இடத்துலையும் கீழே தரையில உட்காந்து சாதாரணமாக உட்காந்து சிறுவர் சிறுமியரோட உட்காந்து அவரால் உணவு அருந்த முடியும். ஒரு ஷோவுக்காக இல்லை, இந்த ஷோவும் தேவை. அந்த அவர் பண்ணதுல ஷோவும் இருந்தது, ஆனா ஷோ மட்டும் இல்லை அதுல வந்து. ஆனா விஜய் வந்து அது மாதிரி இருப்பாருங்கிறதுக்கான அறிகுறி இது வரைக்கும் எனக்கு தெரியல. இனிமே இருப்பாரா? பொதுக்கூட்டத்துக்கு போகும்போது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்பயே வந்து அவர் வந்து வரும்பொழுதெல்லாம் துபாயில இருந்து ஆளுங்களை கூட்டு வர்றாரு கூட்டத்தை மேனேஜ் பண்றதுக்கு. ஏன் இவர் ஆனா எம்ஜிஆர் அப்படி கூப்பிடலையே. எம்ஜிஆருக்கு ராமகிருஷ்ணன் அதுன்னு சொல்லிட்டு பர்சனல் பாடி கார்ட்ஸ் இருந்தாங்க. இப்ப பல பேருக்கு வந்து தெரியாது, எம்ஜிஆர் கூட்டத்துல வந்து அவர் பாட்டுக்கு மிங்கிள் பண்ணுவார் எல்லாரு கூடயும். அந்த வயசான பாட்டிமார் வருவாங்க, வயசான ஆட்கள் வருவாங்க, சின்ன குழந்தைங்க வருவாங்க, குழந்தைய கையில கொடுத்து பேர் வைங்கன்னு சொல்லுவாங்க. கூட்டம் அலமோதும், நெரிக்கும். ஆனா அந்த கூட்டத்துக்கு நடுவில் தான் அவர் இருப்பாரு. ஆனா அவருடைய பாடி கார்ட்ஸ் வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து அப்படியே தோல்ல கை வச்சு கொத்து பரோட்டா தூக்குற மாதிரி தூக்கி போயிடுவாங்க. யாருக்கும் தெரியவே தெரியாது. அவனால ஒரு த்ரெட் இருக்குன்னு நினைச்சாங்கன்னா அவனை தனியா ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. அடிக்கிறவங்களே ஒண்ணும் கிடையாது, அவன் எம்ஜிஆர் பக்கத்துல போக முடியாது, அது மாதிரி வச்சிருவாங்க. ஆனா இது சத்தம் இல்லாம நடக்கும். ஏன்னா இவங்களும் மக்களோட மக்களை ஒன்றிய தமிழர்கள், இவருடைய பாடி கார்ட்ஸ் எல்லாம். ஆனா இவரு தமிழர்களை நம்பலையா? வெளியிலிருந்து ரெசலஸ் துபாயில இருந்து கூட்டு வந்திருக்காருன்னா இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலிருந்தே தன் பீடம் உயர்ந்த பீடம் காமிக்கிற மாதிரியான ஒரு முயற்சியா இருக்கு. அரசியல் அது எடுபடாது. ஸோ இப்போ உடனடியாக அவர் ரைட் ஆஃப் பண்ண வேண்டியதில்லை. பார்ப்போம், அவர் பிரச்சாரத்துக்கு வர்றாருன்னு சொல்றாங்க, எப்படி பிரச்சாரம் பண்றாருன்னு சொல்லி பார்ப்போம்.
Okay sir. Okay. அரசியல் சார்ந்த கருத்துக்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப நிறைய விஷயங்கள சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.